இந்த உலகத்தில் சில நேரங்கள் சாதாரண நேரம் இல்லை. அவை மனித வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்ட நேரங்கள். அந்த நேரங்களில் மிக சக்தி வாய்ந்த நேரம் ஒன்று பிரம்மா முகூர்த்தம். பெரும்பாலான மனிதர்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பார்கள். ஆனால் உண்மையில் இதன் சக்தியை அனுபவித்தவர்கள் மிகக் குறைவு. நீங்க நினைப்பது போல இது வெறும் காலையில் சீக்கிரம் எழுவது மட்டுமில்லை. இது ஒரு வாழ்க்கை மாற்றும் அறிவியல், ஆன்மீகம், மனசக்தி மூன்றும் சேர்ந்த ரகசியம். இரண்டு. பிரம்மா முகூர்த்தம் என்றால் என்ன? பிரம்மா முகூர்த்தம் என்பது காலை மூன்று முப்பது முதல் ஐந்து முப்பது வரை உள்ள நேரம். இந்த நேரத்தை தேவர்கள் எழும் நேரம் என்று கூறுகிறார்கள். பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும் நேரம் என்று விஞ்ஞானம் கூறுகிறது. மனித மனம் மிக சக்தி வாய்ந்த நிலையில் இருக்கும் நேரம் என்று மனவியல் கூறுகிறது. இந்த நேரத்தில் உங்கள் மனம் மிக அமைதியாக இருக்கும், நினைவாற்றல் அதிகமாக இருக்கும், கற்பனை சக்தி உயர்ந்திருக்கும், இலக்குகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும். அதனால்தான் பழங்கால முனிவர்கள், புத்தர், யோகிகள், சித்தர்கள் எல்லோரும் இந்த நேரத்தில்தான் தியானம் செய்தார்கள். மூன்று. ஒரு சாதாரண மனிதன் ஒரு அசாதாரண மாற்றம் ஸ்டோரி. ஒரு கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் இருந்தான். அவனின் வாழ்க்கை: வேலை இல்லை, கடன் அதிகம், குடும்பத்தில் மரியாதை இல்லை, மனதில் நம்பிக்கை இல்லை. ஒவ்வொரு நாளும் அவன் நினைத்தான், என் வாழ்க்கை எப்போது மாறும்? ஒரு நாள் ஒரு வயதான சந்நியாசி அவனிடம் சொன்னார், உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? அப்படியானால் பிரம்மா முகூர்த்தத்தில் எழுந்து பாரு. அருண் சிரித்தான். சீக்கிரம் எழுந்தா வாழ்க்கை மாறுமா? ஆனால் அவனுக்கு வேறு வழி இல்லை. அடுத்த நாள் காலை நான்கு மணி அவன் எழுந்தான். முதலில் அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவன் செய்தது, பத்து நிமிடம் அமைதியாக அமர்ந்தான். தனது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்தான். தினமும் இதையே செய்தான். முப்பது நாட்கள் கழித்து அவன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கியது. மனதில் தைரியம் வந்தது, புதிய யோசனைகள் வந்தது, வேலை கிடைத்தது, பணம் வர ஆரம்பித்தது, குடும்பத்தில் மரியாதை வந்தது. ஆறு மாதங்களில் அவன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. அவன் சொன்னான், என் வாழ்க்கையை மாற்றியது பணம் இல்லை, பிரம்மா முகூர்த்தம்தான். நான்கு. பிரம்மா முகூர்த்தம் அறிவியல் விளக்கம். இது வெறும் ஆன்மீகம் அல்ல, இதற்கு விஞ்ஞான காரணமும் உள்ளது. மனித மூளை, பிரெயின், இந்த நேரத்தில் ஆல்ஃபா வேவ்ஸ் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் குறைவாக இருக்கும், சப்கான்ஷியஸ் மைண்டு திறந்திருக்கும். இதன் பொருள் என்ன? நீங்கள் நினைக்கும் விஷயங்கள் உங்கள் மனதில் ஆழமாக பதியும். அதனால்தான் இந்த நேரத்தில் அஃபர்மேஷன் சொன்னால், இலக்குகளை நினைத்தால், தியானம் செய்தால் அவை நேரடியாக உங்கள் வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்தும். ஐந்து. பிராமா முகூர்த்தமில் செய்ய வேண்டிய ஐந்து சக்தி வாய்ந்த விஷயங்கள். ஒன்று, அமைதியாக அமருங்கள், சைலன்ஸ்.
பத்து நிமிடம் பேசாமல் அமருங்கள். இந்த அமைதி உங்கள் மனதை சுத்தம் செய்யும். இரண்டு, உங்கள் கனவுகளை கற்பனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். பணம், வெற்றி, மரியாதை, மகிழ்ச்சி, அமைதி, இதையே தினமும் கற்பனை செய்தால் உங்கள் வாழ்க்கை தானாக அந்த வழியில் செல்லும். மூன்று, அஃபர்மேஷன் சொல்லுங்கள். உதாரணம், நான் வெற்றி பெறுவேன். என் வாழ்க்கை தினமும் மேம்படுகிறது. நான் சக்தி வாய்ந்தவன் ஸ்லாஷ் சக்தி வாய்ந்தவள். இந்த வார்த்தைகள் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஐ மாற்றும். நான்கு, தியானம் மெடிடேஷன். ஐந்து முதல் பதினைந்து நிமிடம் வரை மூச்சை கவனியுங்கள். இதன் பலன் மன அமைதி, பயம் குறைவு, தைரியம் அதிகம், தெளிவு. ஐந்து, ஒரு சிறிய இலக்கு எழுதுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு இலக்கு. அது உங்கள் வாழ்க்கையை ஸ்லோலி மாற்றும். ஆறு, பிரம்ம முகூர்த்தம். புத்தர் சொன்ன ரகசியம். புத்தர் ஒரு முறை சொன்னார், மனதை கட்டுப்படுத்தும் மனிதன் உலகத்தை கட்டுப்படுத்துவான். புத்தர் அதிகமாக தியானம் செய்த நேரம் பிரம்ம முகூர்த்தம். அதனால்தான் அவர் சாதாரண மனிதனாக இருந்தும் உலகத்தை மாற்றும் ஞானி ஆனார். ஏழு, ஏன் தொண்ணூறு சதவீதம் மக்கள் பிரம்மா முகூர்த்தத்தை பின்பற்றவில்லை? ஏனெனில் mobile addiction, late night sleep, lazy mind, no discipline. ஆனால் உண்மை என்ன? நீங்கள் காலை சீக்கிரம் எழுந்தால் உங்கள் வாழ்க்கை மற்றவர்களை விட முன்னேறிவிடும். எட்டு, இருபத்து ஒன்று நாட்கள் சவால், வாழ்க்கை மாற்றம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். இருபத்து ஒன்று நாட்கள் பிரம்ம முகூர்த்தம் எழுங்கள். செய்யுங்கள். பத்து நிமிடம் அமைதி, ஐந்து நிமிடம் கனவு கற்பனை, ஐந்து நிமிடம் அஃபர்மேஷன், ஐந்து நிமிடம் தியானம். இருபத்து ஒன்றில் நாட்களில் நீங்கள் உணரும் மாற்றம்: மனதில் சக்தி, உடலில் உற்சாகம், வாழ்க்கையில் தெளிவு, இலக்குகளில் வேகம். ஒன்பது, உண்மையான வாழ்க்கை மாற்றம். நினைவில் வைங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பெரிய விஷயம் பணம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை, பிறர் இல்லை, உங்கள் பழக்கம்தான். பிரம்மா முகூர்த்தம் என்பது வெறும் நேரம் இல்லை, அது ஒரு வாழ்க்கை மாற்றும் கதவு. அந்த கதவை திறக்கிறீர்களா இல்லையா என்பது உங்கள் கையில்தான். Powerful emotional ending, YouTube viral style. இன்று நீங்கள் தூங்கும் முன் நினைத்து பாருங்கள். நீங்கள் நாளை காலை நான்கு மணிக்கு எழுந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு வருடம் கழித்து, ஐந்து வருடம் கழித்து, பத்து வருடம் கழித்து, ஒரே ஒரு நேரம், ஒரே ஒரு முடிவு, ஒரே ஒரு பழக்கம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். இன்று முடிவு எடுக்குங்கள், நான் பிரம்மா முகூர்த்தத்தில் எழுவேன். அப்போதுதான் நீங்கள் சாதாரண மனிதனாக இல்லை, அசாதாரண.